பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கிறேன்.
இந்த வார வார வார.
இங்கே இங்கே கதைப்பை மட்டும் கேட்டேன் நான். இல்லை இங்கே கதைக்க இல்லாத பிரசிடென்ட் சொல்லியிருக்கிறார் என்றால் ஓடி ஆயிட்டு அவன் என் ஃப்ரெண்ட் பேர் அவனை விடுங்க முன்னுக்கு. அப்போ என்னென்றால் இப்போ அங்கேருந்து கோல் வந்து எனக்கு மேலே இதில் இருந்து அங்கே பார்லிமெண்ட்டில் இப்போ கதைப்படுது இது. இப்போ அவர் சொன்ன மாட்டா அங்கே பார்லிமெண்ட்டுக்கு வாங்க, பார்லிமெண்ட்டில் கதைப்போம்னு சொல்லி அங்கே கதைச்சு இந்த பிரச்சனையை தீர்ப்போம். மற்றது வேறு ரணில் சார் டைம் இது போயிருக்குது. அதை போட்ட அதை போட்ட பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்குது. சரிதானே? இப்போ அதால் இப்போ பிரச்சனை படாமல்
ஏன் டாக்டர் எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி கதைக்க முடியாதா இப்போ தானே?
கதைக்கலாம். இல்லை நான் பத்து நிமிஷம் விளையாண்டு ஃபுல்லாக எடுத்து கதைக்கிறேன்.
ஆ
எனக்கு சட்டப்படி
டாக்டர் என்னண்டா அதுல வந்து
ஆ இல்லை, நீங்கள் காரில் இருந்து கதைக்கிற கொஞ்சம் வெளியே வந்து கதைக்கலாமே.
அடிச்சு தூக்கினாவுடைய நான் ப
அதுல முன்னுக்கு வாரீங்களா சார்? கேட்டுக்கு வாரீங்களா?
இல்லை இல்லை,
கேட்டுக்கு கூப்பிடுங்க.
சரி சனத்தையா மலிவு.
நான் வாரேன், வெளியே வாங்க.
ஆ வெளியே வா.
ஓ
இப்போ இன்றைக்குமே எல்லாரும் காய்ச்சி கொண்டு வந்தவ என்னோட பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே காய்ச்சிட்டு.
ஆ
அப்போ இப்போ வந்தப்போ நாட்டில் வேறு வேறு ஸ்ட்ரைக்களும் போய் கொண்டு இருக்குது.
ம்
அப்போ நாடு ஃபுல்லாக குழம்பிட்டான்னு சொன்னால் அது அது வந்து இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக போயிருந்தானே.
ஓ
அதால் இப்போ என்ன என்ன கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே வாங்கோ, அங்கே கதைச்சிட்டு இப்போ என்ன லீவ் போட சொல்லியிருக்கணும். லீவ் போடுறது புத்தகம் இருக்கல அங்கே. அப்போ எங்களோட ஏஎஸ்பி சார் தான் வந்து நின்றவர். சார் வந்து எனக்கு ஃபுல் ப்ராமிஸ் தந்தவர். அதாவது வந்து நான் லீகலாக அந்த புத்தகத்தில் சைன் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பிடி சாரோட கதைச்சு நான் அந்த அந்த ரெக்கார்டு முதல் நான் தந்திருக்கிறேன். பிடி சார் என்னடா நீ வெளியே போ உன்னை தெல்லத்துவம் தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் சமன் பாத்திரன சார். பட் எனக்கு எங்களோட சார் எஸ்பி எஸ்எஸ்பி சார் சொன்னவர் என்றால் இப்போ இது கொஞ்சம் கூட பிரச்சனை என்ற பாடியால் பார்லிமெண்ட் அங்கேருந்து கோல் வந்தது எனக்கு. பார்லிமெண்ட்டில் இந்த விஷயம் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நான் இப்போ வந்து சட்டப்படி இந்த செகண்ட் நான் தான் எம்எஸ் என்ன புத்தகத்தில் சைன் பண்ணல, இந்த இதை விட்டுட்டு போயில. இப்போ பிடி சமன் பாத்திரனை வந்து சார் சொல்லி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் தான் தான் எம்எஸ்ன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும் யார் எம்எஸ்ன்றது. இப்போ நானும் எந்த விருப்பத்தை சொல்லி கொண்டிருக்கேன், நீங்கள் ஒரு சொன்னால் நீங்கள் தான் எம்எஸ்ன்னு சொல்லி. அதால் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்டை கதைக்கும் வரைக்கும் அப்போ நாங்கள் இப்போ நானும் நிற்க நீங்களும் கூட யாராவது ஒரு பிரச்சனை ஒன்று கூடி தச்சமயம் வந்து இதில் ஒரு ஆளுக்கு உயிரோடு வந்தால் என்ன அளவு ஒரு ஒருத்தரும் ஒரு இதுக்கும் ஒன்றுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ இவ்வளவு இல்லை சார், இல்லை நான் நான் என்ன நான் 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 சொல்கிறேன் என்ன சார்?
சரி, இந்த மூன்று நாள் பொறுங்க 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 நான் நான் சொல்ற மட்டும் கேளுங்க. பொறுங்க பொறுங்க. அதான் என்ன என்னோட
පුතා මේ මම මම තමයි නෙගෝෂියේට් කරේ පොඩ දෙමළෙන් කියන්න.
ஆ
ඔතකොට මේ hospital එක ඇතුලේනේ. ඔතන මටත් හොඳ නෑ මේ ප්‍රශ්නයක් කරලා කය කෑ ගහන්න එපා. අපි පීස්ෆුලි හෙමින් කරමු. පැහැදිලිනේ? මම උදේ කිව්වනේ. මම කියලානේ ආවේ පැය දෙකෙන් වැඩේ කරනවා කියලා.
சார் தான் இந்த விஷயத்தை கதைக்கலான்னு ஹெல்ப் பண்ணி சார் தான் இந்த விஷயம் சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
රයිට්? හරි නේද?
டாக்டரோட இன்னைக்கு காலையிலேருந்து
ඩොක්ටර්.
ஓ அரே
ආ
பேசி அந்த எங்களோட எஸ்எஸ்பி சார் தான்
சார் சார் சொல்கிறது சரி. இப்போ என்னென்றால் இப்போ இது ஒரு hospital ராசா.
ආ ඔව්
ஹாஸ்பிட்டலில் இவ இருபத்தஞ்சு பேரும் இப்படி செய்ததே மூன்று மூன்று நாள் செய்து சாவிட்டதே பிள்ளை.
ඔව්
நானும் அதே பிள்ளையை விடக்கூடாது. මමත් ඒ වැරද්දක් කරන්න බෑනේ සර්.
බෑ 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 මේ hospital මේ ඩොක්ටර් නෑ බෑ.
ඒ කියන්නේ ඒගොල්ලෝ කරපු වැරද්දක් මමත් කරන්න බෑ.
சரி, இப்போ நீங்கள் தான் திரும்பி எம்எஸ்ஆ வருவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் எங்கட மக்களுக்கு?
எனக்கு அவை வாய் வாய் மூலம் உத்தரவாதம் சொல்லியிருக்கணும். இதை பார்லிமெண்ட்ல கதைச்சு பிரசிடண்டோடையும் கதைச்சு சட்டப்படி நான் சுப்ரீம் கோர்ட்ஸ்லையும் போனாலும் நான் தான் எம்எஸ்டா.
රයිට් මේක ඩොක්ටර් මේ ඩොක්ටර් මේ කියන්න මේක තීන්දුව තීරණ ගන්න පුළුවන් වෙන්නේ මේ මිස්ටර්.
இப்போ
මේ මේගොල්ලන්ට කාටවත් ගන්න බෑ. ගන්න වෙන්නේ මේ පාර්ලිමේන්තු එකෙන් හරි අමාත්‍ය ඇමතිතුමාට හරි තමයි මේ තීන්දුව తీරන ගන්න. හරි ඩොක්ටර්?
මම කියන්නේ සර් කිය සර් சொல்றாருண்டா, இப்போ பிடி சார் வந்து ஒரு நிமிஷத்துல நீ எம்எஸ்சிலேருந்து போகல, அது சட்டம் இல்லை தானே. அது பார்லிமெண்ட்லேயோ ஜனாதிபதியோ அல்லது வந்து நீதிமன்றத்திலேயோ தான் இதை காய்ச்சி யார் எம்எஸ் யார் எங்கே போகிறது யார் பண்ணுறது டிசைட் பண்ணலாம்.
කොළඹ.
இப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். சட்டப்படி நான் சாருக்கு முன்னாலேயும் மற்ற இதுவும் தந்திருக்கிறேன். நான் எம்எஸ்ஆ லீவு போட்டுட்டு அங்கே போய் கதைச்சு போட்டு வரேன்.
ஓகே சரி, எல்லாம் சரி, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம், உங்களோட இதை விடயத்தை ஏற்றுக்கொள்கிறோம். மற்றது வந்து நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒன்று தான். இல்லை இன்றைக்கு இந்த போரா இல்லை, நான் அதை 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 இப்போ கேட்கல.
நான் செத்தாலும் இந்த இதில் வச்சு தான் இருப்பேன், அதை பயப்படாது.
இப்போ நாங்கள் கேட்குறது இன்றைக்கு இந்த மக்கள் உங்களுக்காக தான் போராட்டம் செய்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க.
இவ்வளோ நேரம் ஸ்டாண்ட் பையிலே நிற்கணும் உங்களுக்காக.
நாங்கள் இப்போ சொல்கிறோம் என்னென்னா, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மக்களுக்கு நீங்கள் இந்த போராடிய மக்களுக்கு ஒரு ஒரு நன்றியையும் நான் திரும்பி வருவேன் என்ற ஒரே உங்களோட வாயால்
ஓ நான்
உத்தரவாதத்தை
ஒரு கூறிட்டு இந்த போராட்டத்தை நீங்கள் நிறைவு செய்யுங்க.
நான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
என்னில நம்பிக்கை வச்சு இந்த போராட்டத்தை நிறைவு செய்யுங்க, நான் திரும்பி உங்கள்கிட்ட வருவேன், எந்த பிரச்சனையும் இல்லை ரெண்டதை நீங்கள் உங்களோட வாயால் சொன்னால் அவையல் ஓகே.
ரைட், சரி சரி. எனக்கு எனக்கு இது வரைக்கும் உங்கள்ட்ட ஒருத்தர் முகமும் தெரியாதானே.
இந்த ஸ்பீக்கர் வெளியில வெளியில வர தேவையில்லை சார்.
வெளியில வர தேவையில்லை, நீங்கள் உள்ளுக்க நின்று
ஸ்பீக்கர் என்ன நாங்கள் எல்லாரும் கலைஞ்சு போகணும்.
சார்.
அதை நீங்கள் செய்ய
என்னடா உங்களோட முகம் சார் ஒரு வரைக்கும் தெரியும் உங்களோட சேவையில
மற்றது வந்து சார் சார்
කියන්නේ எனக்கு செய்த உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
சரியா? ஏண்டா
சட்டப்படி என்ன திருப்பி வர வர பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
அதான் அது
Doctor, one more point.
விளங்கிச்சா உங்களுக்கு?
அது நீ உங்களோட டிமாண்ட் என்னவோ அது எங்களுக்கு வையுங்க, பொதுமக்களுக்கு வையுங்க.
பொதுமக்கள்கிட்ட நான் கேட்கிறேன், பொதுமக்கள் கேட்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லாம
நாங்கள் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் அதை தீர்ப்போம்.
நாங்கள் விலத்தி போறோம்.
இப்ப கலைஞ்சு போக சொல்லி
Doctor, one more point.
அதை நீங்கள்
පොඩි පොඩි පොඩි. Doctor, one more point.
මෙහෙම කරමු ඩොක්ටර්ට කාර් එකේම යන්න කියලා ගේට්ටුව අරලා ගේට්ටුව එළියට වාහනේ දාපුවාම මෙගාෆෝන් එක ඩොක්ටර් අතට.
ඔව්. ඔව්. අනේ අනේ නෑ නෑ
කියලා යන්නද? යන්
அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க
මේක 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 පොඩි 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 ඉන්න. නෑ පොඩි පොඩි ඔයගොල්ලෝ පොඩි නෑ පොලිසියේ.
சார். காருக்கு இருந்தா
අන්න ඒක තමයි මං කියන්නේ. මේගොල්ලෝ ඔයගොල්ලෝට ගහලා අන්තිමට ඕගොල්ලෝ මේගොල්ලෝ
எவ்வளோ
අපි තරයි.
තමයි මේ කූසාව යන්නේ, වෙන කවුරුත් යන්නේ නැහැ. ඒ නිසා පොලිස්ට සපෝට් එකක් දෙන්න. පොලිසිය வந்து நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுங்கோ. நான் போறது வந்து பார்லிமெண்ட்ல இந்த விஷயத்தை கதைச்சு வந்த உடனே திருப்பி வாரத்துக்கு எனக்கு இந்த நான் ஒன்று சொல்றேன் கடைசியா, இந்த hospital இல்லையண்டா நான் விட்டுட்டு வெளிநாடு போனேன். சரிதானே? எனக்கு விடுங்க. அதே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்கு வேண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது இந்த உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த hospital இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தர் சாகக்கூடாது. மூன்று நாள் நான் சாப்பிடாம தான் பார்த்துனான். உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பிருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேர்ந்த ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்களுடைய ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு நிற்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சு கதைச்சிட்டு வாங்க டாக்டர்னு சொல்லி அங்க பா அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம், அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோட சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போய் போய் பார்லிமெண்ட் இப்போ அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்க நிக்கிறீங்க தானேடா, நீங்க நிக்கிறீங்க தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே பவனியாக்கானால. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடுவோம் உண்டு. என்ன நாங்களே நான் நிக்கிறேன் யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறேன் சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறேன் யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்க ஒரு நாளும் அழிஞ்சு போயில, நாங்க திருப்பி எழுவோம். என்ன எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்கோ. சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் எங்கேயா செத்தா பொடியை கொண்டு வந்து chavakachcheri நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? அப்ப ஒரு தரம் ஒரு சின்ன குழப்பம் போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னடா உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவன் எங்கட உண்மையாவே அவன் என்னடா ஒரு உந்து அடே உந்துல இருந்து பாருன்னு இந்த மூணு நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பவே போயிருப்பேன். முடிஞ்சே செய்து வரேன்னு சொன்னான்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்னேன். விளங்குதா உனக்கு?
இந்த வேளையில
Thank you, sir.